வணக்கம். குளிரான ஒரு மாசத்துல என்ன இன்னைக்கு மழை, அவ்வளோதான் எக்ஸ்ட்ராவா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாசுரம் அங்கன் மான்யால தரசர் கபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இதற்கான என்னுடைய சிறிய டிரான்ஸ்லேஷன் வந்து the renowned powerful kings of several domains who had the ego and pride fell to your feet for obeisance. Even when such persons are shameful to their ignorance and bow, we small girls are in surrender to you without any know-how. Please open your lotus-like eyes that are large, like a small tinkle bell of anklets, half open mirage. We are just small, we can't handle the light of sun and moon bountiful. It looks splendor, adorable. Please don't open in full. தான் மிகவும் அற்புதமான ஆச்சரியமான இந்த பாசுரத்துல பகவானின் கண்ணழகை பற்றி மெயினா வந்து ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார்கள். அவருடைய கண் வந்து திங்களும் ஆதித்யனும் சேர்ந்தார் போல இருக்குமா. திங்கள்னு ஏன் சொல்றாங்க? திங்கள் வந்து குளிர்ச்சி, ஆஹ் இரவுல வருது குளிர்ச்சியான பார்வை. ஸோ பக்தர்கள் மேலேயும் சரி, யார் யாருக்கு மேல கம்பேஷன் தேவைப்படுறதோ எம்பெருமான் குளிர்ந்த கடாட்சியத்தை அவர்கள் மீது செலுத்துகிறான். ஆனா வந்து இப்போ பகாசுரன், கம்சன், ராவணன், சாணூரன், ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் இது போன்றவர்கள் கிட்ட அவர் வந்து குளிர்ந்த கடாட்சமா காட்ட முடியும்? அவங்க ஏற்கனவே எல்லாத்தையும் அட்வான்டேஜ் எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த உலகத்துல பல பேர் கஷ்டம் கொடுக்கறதுக்குன்னே கூட இருந்துட்டு இருப்பாங்க அவங்கெல்லாம். ஸோ அவங்க மேல வந்து ரக்ஷகன் என்பதால் அவர் வந்து அப்படியே சுட்டரிக்கிற கடாட்சத்தை தான் காட்ட முடியும். அப்படியே வந்து எரிச்சு விட்டுருவார் அப்படின்ற மாதிரி தான் பயம், நடு நடுங்க செய்யணும் அவங்கள. ஸோ ஆதித்யன், பல ஆதித்யன், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் ஆஃப் சன்னோட ஒரு ஒரு கோபத்தை வந்து காட்டுவாராம் அவங்க மேல. ஸோ அங்கன் மான்யால தரசர் கபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. பெரிய பெரிய அரசன்லாம் வந்து தான் ரொம்ப கிரேட்டுன்னு நினச்சிட்டு ஆ இந்த உலகத்தை ஒரு ஒரு பகுதியை ரூல் பண்ணிட்டு இருக்கிற அரசன்லாம் நினைச்சிட்டு இருப்பான். அவன் ஈகோலாம் அழிஞ்சு அங்கன்மானியால அரசருக்கு அபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல். உண்மை தெரிந்ததும் உன் பள்ளிக்கட்டிற்கீழே உன் படுக்கை கிட்ட சங்கம் இருப்பது போல் வந்து தலைப்பெய்தும் கிங்கிடி வாய் செய்து தாமரை பூ போலே. நாங்கள்லாம் சின்ன சின்ன பொண்கள், இந்த உவமைக்காக சொல்றோம். பெரிய பெரிய அரசரை வெட்கி தலை குனிஞ்சு தாங்கள் யார் என்பதை உணர்ந்து உங்ககிட்ட வராங்க. நாங்களோ சின்ன பொண்கள், எங்களுக்கு வந்து நாங்கள் யாருன்னு உணரணும்னு கூட கிடையாது. ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடையாது, இது கிடையாது. நாங்களோ ஆயர் பெண்கள், பக்தி என்பதை தவிர மற்றது எதுவும் அறியாத பெண்கள், சிறு பெண்கள். கிங்கிடி வாய் செய்து தாமரை பூ போலே. இந்த தாமரை மல ஃபுல்லா மலராம அப்படியே மலர தொடங்கும் பொழுது என்ன ஒரு அழகு இருக்கும். அப்புறம் வந்து நம் காலில் போட்டிருக்கும் சலங்கை, அந்த சலங்கையோட மணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பன் ஆன மாதிரி இருக்கும், ஆனால் ஃபுல்லாகவும் ஓப்பன் ஆயிருக்காது. அப்படிப்பட்ட கண்களை உடையவன், ரம்யமான கண்களை உடையவன், அதிசயமான கண்களை உடையவன். ஆல்மண்ட் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. பாதாம் இருக்குல்ல, பாதாம் பருப்பு, அதோட விழி அழகு, அது வந்து விழியா இருந்தா கூட எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட அழகை உடையவன் எம்பெருமான். கிங்கிணி வாய் செய்து தாமரை பூ போலே. செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. சின்ன சின்னதா சின்ன சின்னதா குட்டி குட்டியா ஸ்லோவா தான் நீ திறக்கணும். ஃபுல்லா திறந்து பார்த்தேன்னா நாங்க தாங்க மாட்டோம். ஏன்னா ஒரு கண் அப்படியே தேஜஸ்ல ஜொலிச்சுண்டு ஆஹ் இருக்கு, குளிர கடாட்சிட்டு இருக்கு சந்திரன் போல. இன்னொரு கண் வந்து அப்படியே சுட்டரிக்கிற சூரியன், பல சூரியன்கள் போல இருக்கு. உன் பார்வை அப்படிப்பட்ட ஒரு ஒளி பொருந்திய பார்வை. பலருக்கு ஆத்ம அனுபவம், விஷன் என்பதற்கும் வெறும் சீயிங் என்பதற்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. விஷன் வேணும் எல்லாருக்கும். அந்த விஷனை கொடுக்கக்கூடிய பார்வை, ஆத்ம அனுபவத்தை கொடுக்கக்கூடிய பார்வை, ஆத்ம சாட்சாத்காரத்தை கொடுக்கக்கூடிய பார்வை. செங்கண் சிறு சிறிதே எம்மேல் வழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். ஒரு சைடு திங்கள், இன்னொரு சைடு ஆதித்யன் எழுந்தாற்போல். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் எம்பாவாய். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாமே என்னையோட போட்டும். ஏ கண்ணனே, ஏ பெருமானே, உன் கண்ணழகு இப்படிப்பட்டு இருக்கு. உன் கண்ண உன் கண்ணழகுக்கு ஈடு இணையே இல்லை. இதை பலவிதமான ஆச்சாரியர்கள் விதவிதமா பாடியிருக்கார்கள். எம்பெருமானின் கண்ணழகு மட்டுமில்லாமல் நமக்கு வந்து ஆச்சாரியர்களோட கட்டாட்சமும் முக்கியம் என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காகவே நம் மதுரகவி ஆழ்வாரும் கண்ணினும் சிறுத்தாம்பு என்றே ஆரம்பித்தார்கள். கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனின் நன்னித்தேன் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே.
அவ்வாறு தாமோதரனாக கட்டப்பட்டு யசோதை பிராட்டிக்கு நின்ன கண்ணன் எம்பெருமானின் பேரை கேட்பதை விட என் ஆச்சாரியனின் பேர் இன்னும் எனக்கு வந்து அப்படியே அமுதூறுகிறது, அவன் பேரை கேட்டாலே சூப்பரா இருக்கு என்று கண்ணினும் சிறுத்தாம்பினால் என்றும் ஆரம்பிக்கிறார்கள். ஸோ அது மட்டுமல்ல, அமலனாதி பிரான்ல ஆழ்வார் வந்து ரங்கனின் கண்ணழகின் மீது ஈடுபடுகிறார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயின் என் உள்ளம் கவர்ந்தானே, அண்டர்கோன் அணி அரங்கனின் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. ஸோ எம்பெருமானின் கண்ணழகு எம்பெருமானின் கருணைக்கு பாத்திரமாவது, அதற்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதையும் ஆண்டாள் நாச்சியார் இங்கே நமக்கு அழகாக தெரிவிக்கிறார். காலையிலேருந்து நானும் மழை நிற்கும் நிற்கும் நிற்கும்னு யோசிச்சு பார்த்தேன், நிற்கிறதா இல்லை. சரி, மழை பெஞ்சா என்ன, இன்னைக்கு நம்ம பேச போகிறதோ கருணை கடாட்சத்தை பற்றி. அந்த கருணையை பற்றி பேசுறதுக்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வேணுமா? மழை மழை இல்லைன்னா தான் அதிசயப்படணும். அந்த கருணை இந்த ஸ்ரீ மேலேயும் பொழிஞ்சு இதை கேட்குற உங்க மேலேயும் பொழியணும். எம்பெருமானின் கண்ணழகு, எம்பெருமானின் கண் ஒளி வெளிச்சம் பல திருஷ்டிப்படாம நம்ம எல்லாருமே சௌக்கியமா நல்லா இருக்கணும் என்று இந்த தனுர் மாசம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆண்டாளுடன் கூடி நம் கண்ணனை கண்ணனை அனுபவிப்போம் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். தனுர் மாசம் இருபத்தி மூன்றாம் நாள் வாழ்த்துக்கள். இன்றைய பாசுரம் வந்து மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்திருங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் வந்து நிருசிம்ம அவதாரத்தை சொல்வது போல அமைந்துள்ளது. இதற்கான என்னுடைய சிறிய விளக்கம், like the lion which sleeps inside den and wakes up after the rainy season, winter rainy season, by courageous movement of face and locks quite majestic, roaring in a forward resplendent call that's intrinsic. With a powerful kingly look in the jungle, you bestow on us another joyful look to mingle, sitting on your throne and casting a dutiful glance. Please give us bliss and celebrated stance. இந்த பாசுரத்துல வந்து ஒரு மாரிக்காலம் முடியும் தருவாயில் உள்ள வந்து தூங்கிட்டு இருக்கிற சிங்கம் வந்து எப்படி அந்த லயனோட டென்ல ஜங்கிள்ல அப்படியே தூங்கிட்டு இருக்கும். ஆனா வந்து அந்த மழைக்காலம் முடிஞ்சு அது வந்து அப்படியே நிமிர்ந்து தன்னோட பிடரியெல்லாம் வந்து மூவ் பண்ணிட்டு அந்த ஃபேஸ் வந்து அப்படியே வந்து தான் தான் ராஜா அப்படிங்கறத நிமிர்ந்து ஒரு இந்த லுக்கு கொடுக்கும். சீரிய சிங்கம் அறிவற்று தீ விழுத்து டக்குன்னு எழுந்து சீறி அது வந்து நான் தான்டா கிங் அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கு கொடுத்து எழுந்துக்கும். வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துள்ளி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, அது ஃபார்வர்ட் லுக்கிங்கா அப்படியே அந்த ரோர் ஜங்கிள்கே கேட்கும்ல அந்த சிங்கம் கர்ஜிப்பது சூப்பரா. அது வந்து கர்ஜிச்சுட்டு எழுந்துக்கும் அந்த சிங்கம். என்ன சிங்கம்? அந்த மாரிக்கால மழை முடிஞ்சு தன்னுடைய குகையிலிருந்து வெளியில புறப்பட்டு வரும் அந்த சிங்கம். சட சட சடன்னு அந்த மழையெல்லாம் முடிஞ்சு வெளியில வர அந்த சிங்கம். போதுருமா போலே நீ பூவை பூவண்ணா. அசுரர்களுக்கும் கெடுதல் செய்பவர்களுக்கும் நேத்திக்கு எந்த மாதிரி லுக்கு கொடுப்பார்ன்றது வந்து அவருடைய கண் அழகோட வர்ணனையில பார்த்தோம். இன்னைக்கு வந்து சிங்கம் போல இருப்பாரு. ஆஹ் ஒரு ஒரு பயத்தை கொடுப்பாரு. ஒரு கம்சனுக்கோ ராவணனுக்கோ ஒரு கும்பகர்ணனுக்கோ ஒரு இந்திரஜித்துக்கோ ஒரு ஒரு எனிமீஸ்க்கு, அதாவது கடவுளுக்கு எதிராக நிற்பவர்கள், ஒரு சகுனிக்கோ துரியோதனனுக்கோ துச்சாசனனுக்கோ ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு இப்படி பலர் தர்மத்துக்கு எதிராக இருப்பவர்களுக்கு அவர் வந்து சிங்கம். ஆஹ் தன்னை எந்த நிமிஷத்துல வேணா அடிச்சு சாப்பிடுற ஒரு சிங்கம். ஹிரண்யகசிபுவை வந்து ஆஹ் அவர் வந்து எந்த தூணுல குழந்தை சொல்ல போறானோ என்று நினைத்து அத்தனை தூணிலும் நின்னான் நிருசிம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை இந்த தூண் தான் சொல்லிடுமோ அந்த தூண் தான் சொல்லிடுமோன்னு எல்லா தூணிலையும் அந்த வந்த நேரத்துல இந்த இந்த ஈவினிங் டைம் இல்லையா, இப்ப சொல்றோம்ல, இந்த இந்த நேரம் இந்த சாயங்காலம் நிருசிம்ம அவதாரம் வந்து நடைபெற்றது. அது என்ன வாசல் கிட்ட. சோ அந்த மாதிரி ஒரு ஒரு சிங்கமா இருக்கானா, சிம்ம சொப்பனம் அப்படின்றாங்க. அதான் சிம்ம சொப்பனம் வந்து எனிமீஸை நடுங்க வைக்கிற அந்த இது. அப்படியே நீ வந்து உன் த்ரோன்ல உட்காரும்போது என் பெருமானே, நீ ஜட்ஜ்மெண்ட்டுங்கிற அந்த த்ரோன்ல இருக்கும்போது நீ சிங்கமா இருக்க. நீ வந்து நல்லது கெட்டது தெரிஞ்சது. ஏது மாதிரியா உன்னை எப்பொழுதும் விரும்பும் இந்த சிறிய ஆயர்குல பெண்களாகிய எண்கள். எங்களோட கோரிக்கை என்ன? நீ வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுப்ப, பறை கொடுப்ப, சில சில விசிறி கொடுப்ப, அழகழகான வந்து ஆபரணங்கள் கொடுப்ப. அந்த பூஜை செய்யும் பொழுது அதற்கான பலன்களை வந்து கொடுப்ப. யமுனை நதியில வெயிட் பண்ணுவோம், உன்னை வந்து நீரா நீராடி உன் புகழை நாங்கள் பாடுவோம், சின்ன பெண்களாகிய நாங்கள். அப்ப வந்து எங்களுக்கு நீங்க வந்து எப்படி நீ அந்த த்ரோன்லயே உட்கார்ந்தாலும் அப்படியே வந்து ஒரு லவ்வோட நீ எங்களை பாக்குறியா. ஏன்னா அந்த த்ரோன்ல நீ உட்காரும் பொழுது என்ன, நீ ஜட்ஜு, நல்லது கெட்டதை ஆராயிற. கெட்டவர்களுக்கு நீ சிம்ம சொப்பனம், நல்லவர்களுக்கு நீ அப்படியே ஒரு ஒரு ரம்யமான பார்வை, ஒரு கொஞ்சிற பார்வை, ஒரு ஆஹ் என் குழந்தை அப்படின்னு கூப்பிடுற அந்த பார்வை, உன் மடியில் எடுத்துக்கொண்டு எங்களை கொண்டாடும் அந்த பிரகலாதன் அதே ஹிரண்ய கசிபுவுக்கு எப்படி வந்து சிம்ம சொப்பனமா இருந்த அவனை அவன் குடலை எடுத்து மாலையாக போட்டுக்கொண்ட அதே நிருசிம்மன் பிரகலாதன் கிட்ட எப்படி பார்த்தாராம், வாடா என் குழந்தை, எப்படிப்பட்ட சரணாகதியை நீ இந்த வயசுல காட்டியிருக்க, அவன் உன்னை வந்து எப்படிலாம் அவஸ்தைப்படுத்தினான், யானையை விட்டு உன்னை வந்து ஆஹ் கொல்ல பண்ணுவான், ஆஹ் நடுக்கடல்ல தள்ளுவான், சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம விடாம துன்புறுத்திட்டு இருந்தான், என்னென்னமோ பண்ணா பிரகலாதா. ஆனா நீ வந்து நான் வருவேன் நான் வருவேன் நான் தான் உன்னை ரட்சிக்கணும் நீ நீ நினைச்சா ஒரு செகண்ட் கூட ஹிரண்யாய நமஹ சொல்லியிருக்கலாம். ஓம் நமோ நாராயணா எனும் நாராயண திருமந்திரத்துக்காக நீ நின்ன என் குழந்தையே என்று அந்த வாஞ்சையுடைய அந்த அந்த பிரகலாத வத்சலன், அந்த பேபி, அந்த குழந்தைய வந்து அப்படி ஒரு ஒரு கனிவோட பாக்குறான். அந்த சந்திர கடாட்சம் அந்த பார்வையோட எம்பெருமான் பாக்குறான். அவனுடைய இந்த கோலத்தை பார்த்து திருமகளே பயந்தாளாம் ஒரு செகண்ட், என்ன இவ்வளவு கோபத்துல இருக்காரு இவர், கோபத்தை எப்படி தணிக்கிறது எப்படி தணிக்கிறதுன்னு. அந்த பிரகலாதன் வருது, குழந்தை வந்து உட்கார்றது சரியா. சோ வந்து அந்த நிருசிம்ம அவதாரத்தை இப்போ இப்படிப்பட்ட சிம்மமாகிய நியாயம் தெரிந்தவன், தர்மம் தெரிந்தவன், நியாயத்துக்காக நிற்பவன், அநியாயவாதிகளை அழிப்பவன், அவர்கள் செய்வதை அவ அவன் மட்டும்தான் அழிக்க முடியும். அவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனத்தை அவர் தான் காட்ட முடியும். முன்னாடியோ பின்னாடியோ என்ன என்ன தப்பு, மோசமான தப்பு, யாருக்கு எதிர எப்படி நல்லவங்களுக்கு எதிராக நம்ம வந்து பில்ட் பண்ணி அவங்களை கேவலப்படுத்தணும்னு நினைச்சாலும் நிருசிம்மன் கொடுத்த அந்த தீர் தீர்ப்பு தான் உண்டு அவங்களுக்கு. They have to face it somehow and then face the justice. அந்த ஜஸ்டிஸ்ங்கிற த்ரோன்ல நீ உட்காரும் போது, ஹே நிருசிம்மா, ஹே பெருமானே, அங்கேருந்தும் நீ வந்து சந்திர கடாட்சத்தோட எங்களை பார்க்குற, வாஞ்சியோடு பார்க்குற, குழந்தைகளான எங்களை பார்க்குற, பிரகலாதனை பார்த்தது போல எங்களை பார்க்கிறாயே என் பெருமானே. சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளிலோர் எம்பாவாய். நீ வந்து இவ்வளவு நாள் வந்து தூங்கிட்டு இருக்க, அப்படி எங்க பாட்டை கேட்கணும்னு எழுந்துக்கவும் மாட்டேங்கிற, எல்லாம் பண்ற. ஆனா இப்ப வந்து என்ன, நீ எழுந்து வந்து சிங்காசனத்துல உட்கார்ந்துட்ட சரியா, நீ இனிமே தூங்கலாம் மாட்ட. கண்டிப்பா வந்து இந்த சின்ன பெண்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவ. நிறைவேற்றும் பொழுது அந்த நிருசிம்மனாகிய நீ அந்த குளிர்ந்த கடாட்சத்துடைய காதலுடன், பிரேமையுடன், பக்தியுடன், ஒரு வாஞ்சையுடன் குழந்தைகள் என்ற எங்கள் மீது நீ செலுத்தும் பார்வை அப்படி இருக்கிறது என்று இறைவனை கொண்டாடும் ஒரு மிக அற்புதமான பாசுரம். போன பாசுரத்துக்கு வந்து எக்ஸ்டென்ஷனா கண்ணழகுல இருக்கிற டிஃபரன்ஸை காமிக்கிறாங்க. இங்க அவதார ரகசியத்துல இருக்கிற நிருசிம்மன் வந்து ஹிரண்ய கசிபுவுக்கு அவன் வந்து அடித்து கொல்லும் சிங்கமாகவும், அதே நிருசிம்மன் பிரகலாதனுக்கு வாஞ்சையுடன், தாலாட்டுடன், பிரேமையுடன், வாத்சல்யத்துடன் பார்க்கும் அந்த அந்த பிரகலாத வரதனாக காட்சியளிக்கின்றார் அளிக்கின்றான். இதனை வந்து நம்ம திருமங்கை ஆழ்வார் வந்து அந்த சோழ சிம்மாபுரம் சோளிங்கர்ல இருக்கிற அந்த பாசுரத்தோடு நிறைவு செய்கிறேன். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர்ப்பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மேல் சேர்ந்த அக்கார கனியை அடைந்து உய்ந்து போனேனே என்று ஆழ்வார் பாடுகிறார். அவன் வந்து அப்படிப்பட்ட தேஜஸ் உடையவன். சிங்கத்துக்கு இருக்கிற தேஜஸ். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை, அந்த வெளியில இருக்கிற வெளிச்சம்தான் எனக்குள்ள இருக்கும் ஆத்ம சாட்சாத்காரம், எனக்குள்ள இருக்கும் ஆத்ம ஜோதி. மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை. எப்படிப்பட்ட தேஜஸ் இருக்கான் அந்த நரசிம்மன்? பொன்மலை. தக்கானை கடிகை தடங்குன்றின், தக்கான் குளத்தில் வீற்றிருக்கும் நரசிம்மன். தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்கார கனியை, அந்த ஸ்வீட் சிம்மமா இருக்கிற அவனே, சிம்ம சொப்பனமா இருக்கிற அவனே, குழந்தைகளிடத்திலும் பாகவதோத்தமர்களிடத்திலும் யாரும் இல்லாதவர்களிடத்தும் அனாதைகளிடத்திலும் அவன் வந்து அவன் காட்டும் பார்வை வந்து வாத்சல்யம், அவன் காட்டும் பார்வை பிரேமை, அவன் காட்டும் பார்வை அன்பு, அவன் காட்டும் பார்வை ரக்ஷகம் என்ற இந்த அருமையான ஆம் ஆழ்வாரின் பாசுரத்துடன் என் நிறைவு. நன்றி, வணக்கம். தனுர் மாசம் இருபத்தி நாலாம் நாளுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் வெயில் இருக்கு இன்னைக்கு. ரெண்டு நாள் மழையா இருந்ததில்ல, இன்னைக்கு கொஞ்சம் வெயில். அதுக்கேற்ற மாதிரி பாசுரமும் நல்லா பிரைட்டா பியூட்டிஃபுல்லா இன்னைக்கு வந்து எம்பெருமானின் திருக்குணங்கள் எல்லாத்தையும் வந்து போற்றும் பாசுரம், மங்களாசாசனம் என்று வைணவர்கள் சொல்வார்கள். ஒரு இடத்தை போற்றி புகழ்வது வந்து மங்களாசாசனம், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்துபடுவது என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சேற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குடிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் பாசுரம். அதற்கான சிறிய ஆங்கில விளக்கம். As a Trivikrama, you measured all worlds. Hail your lotus feet. Winning over cruel Ravana and his army, hail your win over his defeat. By helping Arjuna win over Karna's arrows, hail your charioteer deeds. By killing Vatsasura and tree-like demons, hail to your legs so tender.
By lifting Govardhana mountain in little finger, hail to your mighty wonder. Engaging to your service and devotion, everyone gets liberation. Be compassionate. Today we have all come together with fervent devotion. ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று ஆரம்பித்து மூன்று முறை திருவிக்கிரமனை ஆண்டாள் நாச்சியார் அழைப்பார்கள் என்று பார்த்தோம் முன்னாடியே, இல்லையா? அதில் மூன்றாவது பாசுரம் ஒன்னுலேருந்து பத்துல ஒரு முறை, பத்துலேருந்து இருபதுல ஒரு முறை, இருபதுலேருந்து முப்பதுல ஒரு முறை அவனை அழைக்கும் பொழுது இது வேள்வி ஆகிறது. இது ஒரு வேதம், இது ஒரு வேள்வி போல அனைத்து வேதங்களின் சாரமாக கருதப்படுகிறது. மூன்று முறை ஓங்கி உலகளந்தவனை அழைப்பது என்பது. சோ அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிப்போற்றி. நீ வாமனனா வந்த மகாபலியின் அந்த ஈகோவை, அந்த குற்றத்தை அடக்கின, அதை உட்கார்ந்து எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் பாடினார்கள் தெரியல. அன்று நீ அளந்ததுக்கு நான் இப்போ பாடுறேன். அளந்தாய் உன் அடி, உன் திருவடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்று. இலங்கைக்கு போன ராவணன் போன்ற எண்ணற்ற அரக்கர்களை அழித்தாய், தர்மத்தை காத்தாய், ரிஷிகளுக்கு ரக்ஷகன் ஆகிய பரிபாலனம் செய்தாய். சிம்பிளா இருந்துட்டு வந்து கானகத்தில் இருந்த பொழுது அனைத்தையும் செய்தாய். அந்த ராமனே உன் திறமை உன் திரள் போற்று. போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்று. சகடாசுரனை வந்து வதைத்தார், அந்த பொருளும் கொள்ளலாம். பாண்டவருக்கு உதவ உதவ அர்ஜுனன், கர்ணனுடைய அத்தனை பானத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தான் அர்ஜுனன். அப்போதும் அவனுடைய நாகாஸ்திரத்திலிருந்து அர்ஜுனனை காப்பது அது வந்து கண்ணன் எம்பெருமான் செய்தார். அந்த சகடம், அந்த அந்த டிரைவிங் அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் சேரிட்டி டீடு தான் வந்து இங்க ஆண்டாள் சொல்கிறார்கள். கன்று குடிலாய் எடுத்தாய் எரிந்தாய் கழல் போற்று. ஒரு அசுரன் என்ன பண்றான்னா, சின்ன மாடுடைய கன்று ரூபத்துல வரான் வத்சாசுரன். அதே டைம்ல விளாம்பழத்துல இன்னொரு அசுரனும் வரானாம். ரெண்டு அசுரனை வந்து சேர்ந்து பார்க்கும்போது இந்த கன்றை தூக்கி எறிந்து விளாமர அந்த மரத்தின் மேல இருந்து ரெண்டு பேரையும் சேர்ந்து ஒரே டைம்ல டக்குன்னு கொன்னாராம் கண்ணன் எம்பெருமான். இப்படி போர் புரியும் திறன் வந்து சின்ன குழந்தை இல்லையா, அப்போலேருந்தே daily danger, daily war, daily strategy. So அப்படி எடுத்தாய் அந்த குணம் போற்றி.
இந்த மாதிரி அசுரர்கள் திரும்ப திரும்ப வருவாங்க. என்ன பண்ணுவாங்க? குழந்தைகளை கொல்வார்கள். அப்படிப்பட்ட கம்சன் கிட்டேந்து ஆயர்பாடி கோகுலம் இதனை காத்தாய் உன் குணம் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்திரன் ஆம், தனக்கு பூஜை பண்ணலை என்று சொல்லி ஏகப்பட்ட மழையை பொழிஞ்சான். கண்டினியூஸாக ஏழு நாள் மழை பெய்யுறது, எல்லாரும் அவஸ்தைப்படுறாங்க. ஆனால் வந்து அந்த கோஷ்டாஷ்டமி, கோபாஷ்டமி என்று சொல்வார்கள். அந்த தினத்தில் கண்ணன் எம்பெருமான் தன்னுடைய சுண்டு விரலால் கோவர்தனகிரியை அப்படியே தூக்கி அத்தனை ஆயர் பெருமக்களையும் காத்தார். கோவர்தனோதார அந்த அந்த பாட்டு கோகுல பால, இந்த சாங்ல வந்து அதான் அவருடைய அந்த தன்னுடைய பக்தர்களை யாரும் இல்லாதவர்களை காக்கும் அந்த தயை, அந்த குணம், அந்த கம்பேஷன், அது வந்து அந்த குணத்தை ஆண்டாள் இங்கு போற்றுகிறார்கள். அந்த சௌலபியம், எளிமையாகவும் இருக்கான், எல்லோருக்கும் வந்து எளிமையா இருக்கான், பக்தர்கள் அவரை அப்ரோச் பண்றதுக்கு எளிமையா இருக்கான் இல்லையா? அந்த குடையாய் இருக்கும் அந்த குணத்தை போற்றுகிறார்கள். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பாணாசுர வதத்தும் பொழுது என்னாச்சுன்னா, ஆம், அபிமன்யு அவருடைய மகன் மற்றும் உஷை என்பவரின் காதல் இருந்தது. அதற்கு வந்து பாணாசுரன் வந்து என்ன கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குற மாப்பிள்ளையை தான் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு போர் மூண்டது. பாணாசுரன் வந்து அவர் சைடு வந்து சும்மாதான் அந்த முருகப்பெருமான் இன்னும் பலர் சேர்கிறார்கள். எம்பெருமானுக்கு எதிர்த்து வராங்க. எம்பெருமான் அவரை வென்றார். அப்போ வந்து முருகன் எம்பெருமான் வந்து தன்னுடைய வேலை கொடுத்தார் என்பது போல் ஒரு சரித்திரம் இருக்கிறது. அதவும் எடுத்துக்கலாம். எம்பெருமானுக்கு ஏகப்பட்ட ஆயுதங்கள் உண்டு. சக்கரம், கதை, வில், வாள், பதினாறு ஆயுதங்களும் எப்பவுமே இருக்கும் போரும்போது. அதில் ஒரு ஆயுதமாக வந்து வேலும் இருக்கும். அப்படிப்பட்ட வேல் என்றும் இதனை எடுத்துக்கொள்ளலாம். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. அந்த வேலை கொண்டவனே எம்பிரானே உன்னை போற்று போற்றுகிறோம். பகைவர்களிடமிருந்து எங்களை காக்கும் வேல், தர்மத்தை ஸ்தாபிக்கும் வேல், பயத்தை போக்கும் வேல், அதனை கொண்ட எம்பெருமானே.
என்றென்றும் உன் சேவகமே ஏற்றி ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அதாவது உன்னிடம் சே சேவகம் செய்து பரிபூர்ண பக்தியுடன் ஆம், அந்த பாவத்தோட நாங்க எல்லாரும் வரோம், எங்களுக்கு நீங்க என்ன கொடுக்கிற பறை, மோட்ச சாம்ராஜ்யம் என்கிற பறையை தருகிறாய். இப்படி பலர் வந்துள்ளனர். எல்லா விதமான யோகங்கள் செய்தவர்கள், ராஜயோகம், ஞான யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம் எல்லாம் செய்த முனிவர்களும் வந்தார்கள், யோகிகள் வந்தார்கள், பெரிய பெரிய அரசர்கள் வந்தார்கள். எல்லாருமே பார்த்தோம். வெட்கி தலை குனிந்து போரில் தோற்றவர்கள் வந்தார்கள், உன் அழகினை கண்டு மயங்கியவர்கள் வந்தார்கள். அதுக்கு சூர்பனகை அவளை கூட ஒரு எடுத்துக்காட்டு. இப்படி பலரும் வந்தார்கள். இன்று இன்று யார் வந்தோம்? இன்று ஆயர்பாடியில் அத்தனை சிறுமியோரும் சேர்ந்து நாங்களே டைரக்டா வந்து ஒன்று கேட்குறோம், எம்பிரானே நீங்க எழுந்து கொஞ்சம் கேட்கக்கூடாதா, எங்கள் பாடல்களை கேட்டு பறையை அருளக்கூடாதா என்று அன்புடன் கேட்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். ஓங்கி உலகளந்தான் அவனின் மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் அனுபவித்தோம். நன்றி, வணக்கம்.